அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்ன பொருட்களை வச்சுங்கன்னா திராட்சையும் தயிரை வச்சு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு பவுல் அளவுக்கு கருப்பு திராட்சை கழுவியதை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுல் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுக்கோங்க, கெட்டி தயிராக. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் எடுத்து வச்சுக்கோங்க. ஏலக்காய் பொடி அல்லது ஏலக்காய் விதைகள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் திராட்சையை போட்டுக்கோங்க, தயிர் போட்டுக்கோங்க, ஏலக்காய் விதைகளை போட்டுக்கோங்க. தேன் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. தேன் கொடுத்தா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் போட்டுக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணதை ஒரு கிளாஸில் ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த ஜூஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much. அஸ்ஸலாமு அலைக்கும்.